சரமஸ்லோகச்சுருக்கு. கல்லாரகலும் கருமமும் ஞானமும் காதலும் மற்றெல்லா நிலைகளுக்கேற்ப விதித்த கிரிசைகளும்.
வல்லார் முயல்க வலியிடந்தாரென்றனைத்தொழுகென்று எல்லா தருமமுரைத்தவன் இன்னடி சேர்ந்தனமே.
கல்லாரகலும் கருமமும் ஞானமும் காதலும் மற்றெல்லா நிலைகளுக்கேற்ப விதித்த கிரிசைகளும்.
வல்லார் முயல்க வலியிழந்தாரென்றனைத்தொழுகென்று எல்லா தருமமுரைத்தவன் இன்னடி சேர்ந்தனமே.
வெறுமையுணர்ந்தது முன்னிட்டு வேரங்கமில்லையென குறியவனின் நிறவெட்ட குறித்திடும் கோணை துறந்து.
ஒருமயணத்திறமென்ன பொறானிலையோர்ந்திடவோர் அறநெறியன்றுரைத்தான் அழியாவரமாயினனே.
வாரிதி விட்டு மலர்மகளோடு மதுரை வந்து பாரத வெம்சமர் பார்மகள் பாரம் செகபுகந்து.
சாரதியாய் முன்பு தூதனுமாய் தளரும் விஷயந்தேரதில் நின்று அவனைத் தேற்றினான் திறமாயினமே.
தன்னருளால் பெரும் சாதனம் சாதகனென்றிவற்றை தன்னுடனெண்ணுதல் நீங்க தனித்தொரு சாதனமாய்.
பொன்னருளோடும் அப்பூமகளோடும் புகழ நின்ற இன்னுரை ஈசனையே ஏகமென்ன விசைந்தனமே.
ஊனிலிலைத் துழல்விக்கும் வினைக்கடலுள் விழுந்த யானெனதான குணங்கள் எனக்கிசை நல்வழியும்.
தானுதவித்தனைத் தந்திட நின்ற தனித்தருமம் நானினி வேறொரு பரம் நணுகாவக நல்கியதே.
கடுவினை நாம் பெரும்பேற்றை தகைந்தமை கண்டு நம்மேல் தொடவிலை காமலிசைந்து ஒரு காலம் துணிவுடனே.
உடமையடைக்கலமாக அடைக்குமுகப்பதனால் அடையனவன்றுரைத்தான் அடைவித்தனன் தன்னடியே.
கானென்ற வேதங்கள் கற்கும் பரனென்று காட்ட நின்ற தானென்றறியகிலார்க்கு அறிவிக்கும் தனித்திரலோன்.
வானொன்றினாரொடு மானிடனென்னவதரிப்பான் நானென்றனந்திருமால் நமனற்பதம் சேர்ந்திடுமே.
தன்னிலை காட்டி தனிமை உகந்து தனித்தகவால் நன்னிலை தீர அடைக்கலம் கொண்டு அடிசேர்த்திடவே.
பன்னிலை மூலவெழுத்திலும் பாண்டவன் தேர்தனிலும் முன்னிலை கொண்ட பிரான் எம முன்னிலை கொண்டனனே.
காடுகளோ நரகோ கடிதாம் கரளத்திரளோ சூடுவிடாவனலோ தொலையா நிலை நல்லிருளோ.
ஷாடுபடச்சரணால் அன்று சாடிய சாரதியார் வீடு செய்வித்து நமை விடுவிக்கின்ற பாவங்களே.
சென்றுயர்வானமர்ந்து அவ்வடியாருடன் சேர்ந்திடவே இன்றெனிலின்று நாளை எனில் நாளை இனிச் செறிந்து.
நின்ற நிலை நின் அனைத்து வினையும் நின் விட்டகல கன்றி விடுப்பனென்றான் கருத்தால் நம்மைக் காத்திடுமே.
சென்றுயர்வானமர்ந்து அவ்வடியாருடன் சேர்ந்திடவே இன்றெனிலின்று நாளை எனில் நாளை இனிச் செறிந்து.
நின்ற நிலை நின் அனைத்து வினையும் நின் விட்டகல கன்றி விடுப்பனென்றான் கருத்தால் நம்மைக் காத்திடுமே.
அறிவுமனைத்துமிலாவடியோமை அடைக்கலம் கொண்டு உறவென நின்றதெல்லாம் உறவே நின்றதானெமக்காய்.
மறுபிறவித் துயர்வாராவகை மனம் கொண்டகலா இறையவனின் அருளால் எங்கள் சோகம் தவிர்த்தனனே.
அறிவுமனைத்துமிலாவடியோமை அடைக்கலம் கொண்டு உறவென நின்றதெல்லாம் உறவே நின்றதானெமக்காய்.
மறுபிறவித் துயர்வாராவகை மனம் கொண்டகலா இறையவன் இன்னருளால் எங்கள் சோகம் தவிர்த்தனனே.